ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல க ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க.
எல்லாருக்குமே வந்து பண விரயம் வரக்கூடாது, அஷ்டலட்சுமி நம்ம வீட்டில் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் வீட்டில் பணத்தாலேயோ எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ரெமெடி இருக்குது. இதை வந்து நீங்கள் நீங்களே வீட்டில் அழகாக உட்காந்து பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணுங்கள், ஏழு மணிக்கு மேலே இந்த மாதிரி வந்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பர் எடுத்துட்டு இங்கே பார்த்துக்கோங்க, வெள்ளை பேப்பர். இதுக்கு நாலு முனையிலையும் மஞ்சள் தடவிடுங்க. மஞ்சள் தடவிட்டு நடுவில் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து குச்சியால், அதாவது அந்த தீக்குச்சி இருந்தால் கூட பரவாயில்ல, அதால் ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அஞ்சு ரூபா காயின் இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளங்கையில் இந்த இடத்துல வைங்க. வச்சு இப்படி வேண்டிக்கோங்க. சாமி முன்னாடி விளக்கேற்றிட்டு உங்களோட கோரிக்கை எல்லாத்தையும் சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அந்த அஞ்சு ரூபா காயினை இது மேலே ஸ்வஸ்திக்கு நடுவில் வச்சுட்டு எவ்வளோ வேணாலும் தயார் பண்ணிக்கோங்க, ஒரு அஞ்சாறு கூட வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நிலவு இருக்குது பார்த்தீங்களா, நிலவு படுற இடத்துல கொண்டு போய் வச்சுடுங்க. அதை வந்து நீங்கள் நைட்டு மொத்தம் வச்சாலும் சரி, ஜாக்கிரதையாக வைக்க முடியும்னா, இல்லை உங்களுக்கு வந்து ப்ரைவேட்டாக எதுவுமே ட பால்கனி இல்லை டெரஸ் இல்லைனாக்கா எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அங்கே ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுட்டு எடுத்துன்னு வந்துடுங்க. எடுத்துன்னு வந்ததை எடுத்து மடித்து நீங்கள் உங்கள் கல்லா பெட்டி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. உங்கள் கல்லா பெட்டி, உங்கள் நகைப்பெட்டி, உங்களோட பணம் வைக்கிற இடம், உங்கள் பேகு எந்த இடத்துல வேணால் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து வச்சுட்டுருங்க. எப்படி வந்து உங்களுக்கு பணம் வந்து சூப்பராக வரும் பாருங்க. விரயமே ஆகாது. விரயமாக ஏதாவது வந்து செலவழிச்சா கூட நல்லா அப்படியே பணம் பெருகிட்டே இருக்கும். எப்போவுமே லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்ச அந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் வாழ்க்கை வளமாக. என்னோட
நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.